ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரிஸான ஃபெயிலியர் ஃப்ரேம் anime யோட சீசன் 1 எபிசோட் 9 தான் எனக்கு ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அண்ட் இந்த எபிசோட்க்கு அப்புறம் தான் கதை சும்மா வேறு லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணால் பாருங்க. கண்டிப்பாக என்னோட பெஸ்ட் கொடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணால் பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுறது மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, பலபலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இப்போ அந்த அசிண்டோ குரூப்பை சேர்ந்தவங்களும் அந்த டியூக் கேண்டோட டீம்ஸும் நம்ம ஹீரோட டீமை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள தசை திருப்பறதுக்காக நம்ம ஹீரோயின் மட்டும் தனியாக வந்து சரண்டர் ஆகுறா. ஒன்று வச்சுட்டீங்களா நாக்கு தான் வலிக்க முடியும், எங்களுக்கு தேவை ஈவ் அண்ட் லீசா தான், அவங்களை இங்கே அனுப்பிட்டு ஒழுங்கா உயிரோட இங்கே தப்பிச்சு ஓடி போயிடு அப்படின்னு அவனும் சொல்றான். அவங்க ரெண்டு பேரும் யாரு எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, நான் இங்கே தனியாக தான் வந்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்றா. எனது தனியாக தான் வந்திருக்கியா, நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, ஆனாலும் உனக்கு இவ்வளோ தைரியம் இருக்கக்கூடாது பொண்ணு. அப்படியே எங்ககிட்ட தைரியமா இவ்வளோ திமிரா பேசிட்டு இருக்கேன்னா எங்களை பத்தி நீ யார் என்னன்னு கேள்விப்பட்டிருக்க மாட்டேன். இருந்தாலும் நான் சொல்றேன் கேளு, நாங்கள் தான் அந்த பிளாக் டிராகன் நைட்ஸே கொண்ட அசின்டோ குரூப். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தேவையா இருந்தது ஈவன் லீஸ் மட்டும்தான். உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு இப்போ நீனும் அந்த லிஸ்ட்ல ஆட் ஆயிட்ட. அது மட்டும் இல்லாமல் நீ எங்ககிட்ட வந்து தனியாக மாட்டி தப்பு பண்ணிட்டு, நாங்கள் எவ்வளோ பெரிய டீமாக முன்னாடி நின்றுட்டு இருக்கோம், என்னமோ பெரிய ஸ்குவாட்ஸ் மேன் ஆட்டம் ஸ்குவாடை தூக்கிட்டு நிற்கிறியே அப்படின்னு நம்ம ஹீரோயினை போட்டு அவன் பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினும் அவளோட மாஸ்க்கை கழட்டி காமிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அங்கே இருக்கிற எல்லாருமே வாயடிச்சு போயிடுறாங்க. இந்நேரம் நான் இவ்வளோ பெரிய கும்பல இது தனியால வந்திருக்கேனா, அதுக்கு காரணம் நான் பிளாக் டிராகன் நைட்ஸே சண்டை போட்டு உயிரோட வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்ல, அப்போ நான் ஸ்டேரா சசின் அது இருந்தாலும் என்னால் நம்ப முடியல, பிளாக் டிராகன் நைட்ஸோட ஹியூமனிட்டி Strongest நீ தனியால கொண்டு இருப்பாங்கிறது என்னால் இன்னும் நம்ப முடியல அப்படின்னு அவனும் சொல்ல, ஏன் அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. ரொம்ப ஆணவத்தில் ஆடாது, இங்கே எவ்வளோ பேர் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? இப்போ பாரு, இதோ இவன் தான் பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்க, இவனோட பேர் தான் பெருக்கா, இவனோட பெசர் பேர் வர்க்கன். இவங்களோட பவர்ஸை பற்றி நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, ஏன்னா உனக்கே தெரியும் இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. இவங்க எல்லாரையும் எதிர்த்து உன்னால் தனியாக என்ன பண்ண முடியும்? ஸ்டேரா சசின், நீ தப்பு பண்ணிட்ட, நீ மோதுறதுக்கு முன்னாடி யாரோட மோதுறோம்னு யோசிச்சிருக்கணும். இப்போ பார்த்தியா இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு, ஒழுங்கா மண்டி போடு அப்படின்னு அவனு சொல்ல, நம்ம ஹீரோயினை முட்டி போட்டுட்டு, மாஸ்டர் டோக்கா உங்களுக்காக என் உயிரையுமே நான் பணைய வைப்பேன் அப்படி நம்ம ஹீரோயினை மனசுல நினைக்க, ஆல்ரைட் ஆக்சல் அப்படி நம்ம ஹீரோ ஒரு பவரை யூஸ் பண்ணி பிக்கிமாரோட சேர்ந்து அங்க இருக்கிற எல்லாருமே அவனோட கேஸ் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான். அவங்க யாராலுமே அது என்ன கேஸ்ங்கிறது கண்டுபிடிக்க முடியல. அங்க இருக்கிற யாராலுமே சுத்தமா அசையவே முடியல. அப்படியே நம்ம ஹீரோ அங்க இருக்கிற எல்லாருமே பாய்சன் அட்டாக் யூஸ் பண்ணி அப்படியே நம்ம ஹீரோயினை காப்பாத்தி அந்த அசிண்டோ குரூப்பை சேர்ந்து எல்லாரையுமே பாய்சன் அட்டாக் யூஸ் பண்ணி துடுக்கி துடுக்கி சாவடிக்கிறான். மாஸ்டர் எல்லாமே உங்க பிளான் படி பெர்ஃபெக்டா நடக்குது அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்ல, ஸ்டேராஸ் நீ சீக்கிரமா ஈவ் இருக்க இடத்துக்கு போ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்படியே டியூக் சோல்ஜர்ஸும் நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க பின்னாடியே. நல்ல வேலை என்னோட பிளான் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, இது கொஞ்சமாக சொதப்பிருந்தா கூட கண்டிப்பாக இந்த அசிண்டோ குரூப்பை தோக்கடிச்சிக்க முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். பிக்கிமாரு திரும்ப என்னோட கனெக்ட் ஆகு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல, இல்லை என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி பிக்கிமாரும் தலையாட்டுது. அதுவும் கரெக்ட் தான், நான் தேவையில்லாம என்னோட ப்ரெஷரை ஓ மேலே பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோனும் அவங்க ரெண்டு பேருமே கூட்டிட்டு வரா. ஸ்டேராஸ் இதுக்கப்புறம் நீ அவளை பார்த்துக்கோ, ஈவ் நீ ஏன் கூட வா அப்படின்னு நம்ம ஹீரோ அழைச்சிட்டு போயிட்டு சோல்ஜர்ஸ் எல்லாருமே கூட்டமாக சேர்ந்து நம்ம ஈவ் அட்டாக் பண்ணலான்னு வராங்க. நம்ம ஹீரோ மொத்தமாக எல்லாருமே பேரலைஸ் பண்றான். டியூக்கும் அவங்க ஆளுங்களுமே சேர்ந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க.
ஈவும் நம்ம டியூக்கு பார்த்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறா. உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நீ இந்த வேலையை பார்த்துருப்ப, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு டியூக்கும் பயங்கர டென்ஷனோட வந்துட்டு இருக்கான் அட்டாக் பண்ணலாம். நம்ம ஹீரோ பேரலைஸ் யூஸ் பண்ணி பார்க்கறான். ஆனா அது ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஏன்னா நம்ம ஹீரோக்கு அவனோட லிமிட் ரீச் ஆயிடுது. அப்ப அந்த டியூக்கோட ஆளும் ஒருத்தன் அட்டாக் பண்ணலான்னு வர நம்ம ஹீரோ டார்க்கை யூஸ் பண்ணி அவனோட தலையும் வெட்டிடுறான். அப்படியே ஈவும் அங்க இருக்க மிச்ச சோல்ஜர்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணி சாவடிக்கிறா. அவ அட்டாக் பண்ணதை பார்த்து பாதி சோல்ஜர்ஸ் பயந்து அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. அப்படியே நம்ம ஹீரோட பேரலைஸ் கொஞ்சம் கொஞ்சமா கூல் டவுன் ஆகுது. அப்படியே நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா பேரலைஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கான். உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு டியூக்கும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறான். ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு மாஸ்டர் இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஈவும் ஒரு ஸ்குவாட் எடுத்துட்டு பயங்கர டென்ஷனோட போயிட்டு இருக்கா அவளை அட்டாக் பண்ணலான்னு. அப்ப குறுக்க வர எல்லா சோல்ஜர்ஸுமே கண்டத்துனமா வெட்டிட்டு இருக்கா. இப்ப மீதி இருக்கிறது அந்த டியூக் மட்டும்தான். அப்ப டியூக்கும் பயங்கரமா கத்துறாரு. நம்ம ஹீரோ டக்குன்னு பேரலைஸ் பவர் யூஸ் பண்றான். இது எல்லாத்துக்கும் இப்பயே ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு ஈவு கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்காம அவளோட ஸ்குவாட் எடுத்து அவனோட தலையை வெட்டுறா. அதுக்கப்புறமா உள்ள இருந்த ஸ்டேரஸ் லீஸை கூட்டிட்டு வரா. நம்ம ஹீரோ பார்த்து லீஸ் ரொம்ப பயப்படுறா. அப்ப நம்ம ஹீரோயின் சமாதானப்படுத்துறா. இப்போ நம்ம ஹீரோ மிச்சம் இருக்கிற எல்லாருமே ஃப்ரீஸ் பண்ணி அப்படியே அங்கேயே ஒரே வைக்கிறான். இதனால கொஞ்ச நேரத்துல இவங்க எல்லாருமே கல்லு மாதிரி சுத்தமா உறைஞ்சு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம கோல்டன் டீமன்ஸ் ஒன்று போறது யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு ஸ்டேராஸும் பார்க்குறா. அசிண்டோ குரூப்பை சேர்ந்தவங்க மொத்தமாக மாயமாக மறைஞ்சு போயிட்டாங்க. சம்பவம் நடந்த இடத்துல டியூக்கும் அவனோட சோல்ஜர்ஸ் தான் இறந்து போய் கிடக்குறாங்க அப்படின்னு ஒருத்தவனு வந்து ரிப்போர்ட் பண்ணுறான். அட கடவுளே, இப்படி ஒரு கொடுமையை எப்படி நான் காடஸ்ட்டு ரிப்போர்ட் பண்ணுவேன்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்கன்னு தெரியாது. உங்கள் உயிரை பணைய வச்சாவது அசிண்டோ குரூப்பை கண்டுபிடிங்க, உங்களோட எல்லாரும் ஃபுல் எஃபெக்டையும் போடுங்க அப்படின்னு அந்த கிங்கும் சொல்கிறாரு. அப்படியே கட் பண்ணா இவ்வளோ இசப்பட்டு தூங்க வச்சுட்டு அவளும் அப்படியே அங்கே தூங்குறா. இவங்க ரொம்ப டயர்டாக இருப்பாங்க போல அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நீங்களும் ரொம்ப டயர்டாக தானே இருப்பீங்க, என் மடியில் படுத்துக்கோங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. நீனும் ரொம்ப டயர்டாக இருப்ப, நீ வேணா மடியில் படுத்துக்கோ நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்ன உடனே ஹீரோயின் படுத்துக்கிறா. நீ இப்போ ஜோக் பண்ணி அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். என்னை மன்னிச்சிட்டு அப்படின்னு ஹீரோயின் வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்கிறா. உனக்கு ஓகேனா மட்டும் உன்னோட எல்ஃப் காதை நான் ஒரு டச் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். சரின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறான். நம்ம ஹீரோ டச் பண்ணி பார்க்குறான். ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது. இன்னைக்கு மட்டும் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணிடலாம், கண்டிப்பாக எனக்கு பெரிய ஆபத்து நடந்திருக்கும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஆமாம், இது எல்லாமே என்னோட தப்பு தான். நான் ஒன்றும் மற்ற சூசன் ஹீரோஸ் மாதிரி இந்த வேர்ல்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வரல. நான் ரொம்ப செல்ஃபிஷாக இந்த காடஸ் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் தேவையில்லாமல் ஒன்று வேறு நான் இதில் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன். உனக்குன்னு ஏதாவது ஆசை இருக்கும், நீ வேணா என்னை விட்டுட்டு போ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சொல்லப்போனால் எனக்குன்னு சில ஆசைகளும் முடிவெடுக்க வேண்டிய உரிமைகளும் இருக்குது. அந்த உரிமையில் ஒன்று நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு உங்கள் கூட இருக்க தான் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நான் உங்கள் கூட இருந்து கண்டிப்பாக உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவேன். அப்போனா சரி, கண்டிப்பாக அதுக்கு நான் உனக்கு ஒரு ரிவார்டு கொடுப்பேன். அந்த ரிவார்டு நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். சரி, இப்போ நீ ரொம்ப டயர்டாக இருப்ப, நீ தூங்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஸ்லீப்பை யூஸ் பண்ணி தூங்க வைக்கிறான். அப்படியே கட் பண்ணால் நம்ம ஐயாக்கா கூட ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்கா. நீ இப்படியே போனால் போக போக ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கா ஐயாக்கா, நீ இன்னும் கொஞ்ச நாள் ஸ்ட்ராங் ஆயிடுவ அப்படின்னு அவளும் சொல்கிறா. கண்டிப்பாக நம்மளோட ட்ரைனிங் நான் வெளியே யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஐயாக்காவும் சொல்கிறா. சரி, நீ எப்படி எனக்கு ட்ரைனிங் எடுக்க ஒத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு ஐயாக்காவும் கேட்குறா. உன்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் என்னோட சிஸ்டர் ஞாபகப்படுத்துது எனக்கு, அதனால தான் உனக்கு நான் ட்ரைனிங் கொடுக்க ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு அவளும் சொல்கிறா. அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோ இந்த பக்கம் லிசபத்துக்கு ஒரு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கான். அதனால அவளும் ரொம்ப ஹாப்பியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. நம்ம ஒரு டீம் வந்து கோல்டன் டீமன் சோனுக்குள்ள போக போகிறோம். கண்டிப்பாக நம்ம டீம் கூட ஒரு நேம் வேணும். என்கிட்ட ஒரு நேம் இருக்கு, Lord of the five cricket அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்றா. இந்த பேர் நல்லா தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவையும் சொல்றாங்க.
அப்படியே இவங்க எல்லாருமே கோல்டன் டீமன் சோனுக்கு போகிறாங்க. அந்த ட்ரீயை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. அது என்ன ட்ரீ அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். இப்போ உன்னோட கையை கொடு அப்படின்னு நம்ம ஈவும் கேட்குறான். ஹீரோ கையை மேலே வைக்கிறான். உடனே ஈவும் கையில ஒரு மேப்பை வர வைக்கிறா. இப்போ க்ரீன் கலராக இருக்கிறத நம்ம அந்த ரெட் கலரில் இருக்கிறத நம்ம தேடி வந்த ஃபார்பிடன் வச்சு நம்ம பீஸ் சைடாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போகிறாங்க. என்னை அசிங்கப்படுத்தி என்னை தூக்கி போட்டு அந்த காடஸை ரிவெஞ்ச் பண்ண நான் கிட்டத்தட்ட நெருங்கிட்டேன். இந்த ரிவெஞ்சுக்காக நான் இத்தனை நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்ன ஆனாலும் கண்டிப்பாக இந்த ரிவெஞ்சை முடிச்சே தீருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். கட் பண்ணால் காடஸ் விசஸ் காமிக்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்து உங்களோட ஸ்கில்ஸும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க. அப்படியே உங்களோட ரேங்க் இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சொல்ல போனால் உங்களோட ட்ரைனிங் எல்லாமே இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் தான் ஆட்டமே ஆரம்பிக்குது. கோல்டன் எம்பரர் ஆர்மியோட சண்டை போட வேண்டிய நேரம் இது. என்ன இப்போ எல்லாருமே தயாராக இருக்கீங்களா அப்படின்னு காடஸ் விசஸும் கேட்க எல்லாரும் தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோல்டன் டீமன் சோனுக்கு போக வேண்டிய பிளானை போடுங்க அப்படின்னு காடஸ் சொல்கிறா. அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கத்த சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா நம்ம ஹீரோ இப்போ கோல்டன் டீம் ஜோனுக்கு தான் போயிட்டு இருக்கான். அண்ட் காடஸும் இப்போ அந்த இடத்த அட்டாக் பண்ணலாம் தான் பிளான் பண்ணிட்டு இருக்கா. அண்ட் என்ன நடக்க போகுதுங்கிறத போக போகிற எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங் கைமாரா. நெக்ஸ்ட் எபிசோட மீட் பண்ணலாம்.